Thirty five சைஸில் டீப் நெக்கில் பேக் ஓப்பன் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு. செஸ்ட் வந்து thirty five, bust thirty six, waist வந்து டுவெண்ட்டி எயிட்டு, ஹைட் வந்து fourteen and half, sleeve length வந்து எல்போ ஸ்லீவு, ஆம் ஹோல் பதினஞ்சரை இன்ச்சு, பேக் நெக் வந்து பதினோரு இன்ச்சு டீப் இருக்குது. ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சுக்கு ரெண்டு கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். அந்த கோட்டுக்கு மேலேருந்து பதினாலரை இன்ச்சு, இது பேக் ஓப்பனுங்கிறனால நான் வந்து எட்ஜ் சைடில் போட்டிருக்கேன், ஃபோல்டிங் சைடு போடக்கூடாது. போட்டுட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஓப்பனுக்கு ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பேக் பட்டியிலேருந்து ஹைட்டு பதினாலரை இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். பதினாலரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு மேலே வந்து ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு அரை இன்ச் சேர்த்துக்குவோம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து ஒரு அஞ்சே முக்கால் இன்ச்சு இறக்கிறேன். அஞ்சே முக்கால் இன்ச்சில் செஸ்ட் லைன் நம்ம வரைஞ்சிக்கலாம். ஷோல்டர் வித் வந்து மொத்தமே நான் அஞ்சரை இன்ச்சு தான் வச்சுருக்கேன். இது டீப் நெக்குங்கிறனால ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு நம்ம கம்மியாகவே வச்சுக்கலாம். செஸ்ட் லைனில் வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். மேலே தான் அஞ்சரை இன்ச்சு, கீழே செஸ்ட் லைனில் வந்து ஆறு இன்ச்சு, லைட்டாக அரை இன்ச்சு கிராஸில் இருக்கிற மாதிரி நம்ம அந்த கோடை வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு இது டீப் நெக்குங்கிறனால is அலவன்ஸும் பேக்கில் மட்டும் நம்ம விட தேவையில்லை. அதனால் முப்பத்தஞ்சு இன்ச்சுனா நாலில் ஒரு பங்கு எட்டே முக்கால் இன்ச்சு வச்சுட்டு சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம போட்டுக்குவோம். வெயிஸ்ட் அளவு வந்து இருபத்தி எட்டு, அதில் நாலில் ஒரு பங்கு ஏழு இன்ச்சு போட்டுட்டு டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் சைடில் ஒன்றரை இன்ச்சும் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நான் இங்கே பேக்கில் வந்து செஸ்ட்டில் மட்டும் நான் is allowance விடலை. இப்போ சைடு வந்து லைட்டாக கர்வ் வர்ற மாதிரி பெண்ட் ஸ்கேலை வச்சு நான் சைடு லைன் ரெண்டையும் போட்டுக்கிறேன். ஷோல்ட்ரு வித்து வந்து நான் ரெண்டே முக்கால் இன்ச்சு போல் வச்சுக்கிறேன். இது ஃபினிஷிங் வந்து ரெண்டு இன்ச்சு வரும். அதே அளவு செஸ்ட் லைன்லேயும் மார்க் பண்ணிட்டு நெக்குக்குமே நான் அதே மாதிரி அரை இன்ச்சு கிளாஸ் கிராஸாகவே லைன் போட்டுக்கிறேன். நெக்கோட டீப் வந்து நமக்கு பதினோரு இன்ச்சு வருது. அந்த பதினோரு இன்ச்சை நான் இங்கே பேக் சைடில் மார்க் பண்ணிக்கிறேன். பதினோரு இன்ச்சுனா நான் ஒரு பத்தே முக்கால் மார்க் பண்ணிக்கிறேன், கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு சேர்த்து.
மார்க் பண்ணிட்டு நெக் லைனை நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். போட்டுட்டு கீழே வந்து நம்ம ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். பேக் நெக் வரைஞ்சாச்சு. அடுத்து ஆம் ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்குவோம். ஆம் ஹோல் வந்து பதினஞ்சரை இருக்குது. வெயிஸ்டில் சென்டரில் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்குவோம். அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு ஒரு மூன்றரை இன்ச்லேருந்து ஹைட்டு பொறுத்து நீங்கள் மூன்றரை இன்ச்சோ நாலு இன்ச்சோ டாட்டுக்கு ஹைட் வச்சு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. டாட்டுக்கு ரெண்டு சைடும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கோடு போட்டுக்குவோம். டாட்லேருந்து சைடு பீஸை வந்து நம்ம அந்த கால் இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணிக்குவோம். அந்த கால் இன்ச்சு கிராஸ் வந்து நம்ம டாட் பிடிச்சிட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அவ்வளோதான், பேக் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். டெய்லர்ஸ்க்கான ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு தமிழில். இதை கற்றுக்கணும்னு விரும்புகிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் டீட்டெயில் கேட்டுட்டு சேர விருப்பம் இருக்கிறவங்க சேர்ந்துக்கோங்க. அதில் நான் ஸ்டிச்சிங்கில் வர டவுட்ஸு, ஆம் ஹோலில் என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதுக்கு நம்ம என்னென்ன சரி பண்ணலாம், நெக்கு ட்ராப் ஆகிறதுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதை எப்படி சரி பண்ணுறது, எல்லா விஷயமுமே அந்த ஆன்லைன் கிளாஸ்லேயே இருக்கும். மிஸ்டேக் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது, எல்லா மெத்தடுமே அதில் சொல்லிக் கொடுப்போம். வேலை வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிகினர்ஸுக்கு அது செட் ஆகாது. அதனால் டெய்லர்ஸ் வீட்டில் தைக்கிறவங்க இவங்கெல்லாம் வேலையை கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிளாஸில் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம பேக்கை கட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணணும். ஃப்ரண்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டு தான், அதனால் நம்ம அப்படியே அந்த ஃபோல்டிங்கை வந்து நம்ம அப்படியே வச்சு வெட்டிக்கலாம். கிராஸ்னால் தனியாக நம்ம பீஸை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு வெட்டணும். இங்கே டாட்டுக்கும் சைடு மார்க்கையும் மொதல் பேக்கில் பண்ணிக்குவோம். எப்போவுமே இந்த டாட்டுக்குள்ள மார்க்கெல்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. ரெண்டு சைடு மார்க் பண்ணிட்டீங்கன்னா தான் டாட் பிடிக்கிற அளவு வந்து நமக்கு ஒரே மாதிரி இருக்கும். சைடு மார்க்கையும் பண்ணிட்டோம்னா நம்ம அதே இடத்துல ஸ்டிச் போடும்போது நீட்டாக இருக்கும். ஷோல்டர் லைனை மட்டும் நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே அப்படியே நம்ம செஸ்ட் லைனையும் மார்க் பண்ணிக்கலாம். பேக்கிலோட ஹூக் பட்டி அளவு மட்டும் உள்ளே தள்ளி வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே நம்ம செஸ்ட் லைனையும் மார்க் பண்ணிக்குவோம். செஸ்ட் லைன் நம்ம பேக்லேருந்து அப்படியே குறிக்கக்கூடாது. ஏன்னா பேக்லேருந்து நம்ம ஈசலன்ஸ் விடாமல் விட்டுருக்கோம். ஃப்ரண்டில் வந்து நம்ம ஈசலன்ஸ் வைக்கணும். ஃப்ரண்டோட ஷோல்டர் வித்து மட்டும் ஒரு கால் இன்ச்சு வந்து கம்மியாக வச்சுக்குவோம். வச்சுட்டு இப்போ செஸ்ட் அளவு நாலில் ஒரு பங்கு, அதாவது முப்பத்தஞ்சு இன்ச்சு இருக்குல்ல, அதை நாலில் ஒரு பங்காக எட்டே முக்கால்னா ஒம்பதே கால் இன்ச்சு வரும் ஈஸ் அலவன்ஸ் சேர்த்து அந்த ஒம்பதே கால் இன்ச்சு போட்டுக்குவோம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைனை வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம எப்பவும் போல் கிராஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் பண்ணி அதை மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி நெக்லேயுமே கிராஸாக லைன் போட்டுக்குவோம். நெக்கில் கிராஸாக லைன் போட்டு இந்த ஓப்பன் சைடு, அதாவது ஓப்பன் இல்லாமல் ஃபோல்டிங் இருக்குல்ல, அந்த சைடில் வரும்போது கரெக்டாக ஆங்கிள் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இல்லாட்டி ரவுண்டு வந்து ஸ்ட்ரைட்டாக வராமல் ஒரு கட்டு மாதிரி விழுந்துடும். அதனால் நேராக கோடு போடுற மாதிரி வச்சு அந்த நெக் ரவுண்டு வரையணும். இங்கே வந்து நம்ம செஸ்ட் அளவு நாலில் ஒரு பங்கு வச்சுட்டு அரை இன்ச்சு is allowance ஃப்ரண்டில் மட்டும் சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து அரை இன்ச்சு is allowance கூட இருக்குது. இப்போ ஸ்டிச்சிங் அலவன்ஸை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டரில் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் லெஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம பஸ்ட் பாயிண்ட்டுக்கு மார்க் குறிச்சிக்குவோம். ஒம்பதரை இன்ச்சு, கீழே வந்து ஒரு மூணு இன்ச்சு போட்டுட்டு இங்கே வந்து பஸ்ட் லைனையும் அண்டர் பஸ்ட் லைனையும் நம்ம ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். செஸ்ட்டு முப்பத்தஞ்சு, பஸ்ட்டு வந்து முப்பத்தி ஆறு. அதனால் பஸ்ட் லைனில் வந்து நாலில் ஒரு பங்கு, அதாவது ஒம்பது இன்ச்சு வச்சுட்டு அரை இன்ச்சு is allowance சேர்த்து வச்சுக்குவோம். ஓப்பன் சைடு வந்து நம்ம ஒரு மூன்றரை இன்ச்சு ஓம் ஓப்பன் சைட்லேருந்து நம்ம மெயின் டாட்டுக்கு மூன்றரை இன்ச்சு போட்டுக்குவோம். அந்த மூன்றரை இன்ச்சு பாயிண்ட்லேருந்து ஆம்ஹோல் ஆங்கிளுக்கு சைடு டாட்டை வந்து போட்டுக்குவோம். அந்த ரெண்டு டாட்டுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் இருக்கிற மாதிரி வச்சுக்குவோம். ஆம்ஹோல் ஆங்கிள்லேருந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி அந்த டாட்டுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். டாட்டோட அகலம் வந்து நமக்கு முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். அந்த முக்கால் இன்ச்சை ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபோல்டிங் சைட்லேயும் ஒரு டாட் போடணும். அந்த டாட்டோட மொதல் பாயிண்ட்லேருந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்குவோம். செகண்ட் பாயிண்ட்லேருந்து மீதி ரவுண்டு வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு இப்போ நெக்கோட இறக்கத்தை நம்ம பார்த்துக்குவோம்.
ஆறரை இன்ச்சு வச்சுட்டு அந்த ஆறரை இன்ச்சில் நம்ம வந்து ஸ்கேலை ஸ்ட்ரைட்டாக வச்சு தான் போடணும். ரவுண்டுங்கிட்ட எடுத்துக்கலாம். முடிக்கிறப்ப வந்து ஷார்ப்பாக மேலே ஏற்றிடக்கூடாது. ஏற்றினோம்னா நமக்கு வந்து கிளியராக வராது. அதனால் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் விரித்து பார்க்கும்போது ரவுண்டு வந்து ஒரே ஈவனாக வரும். அடுத்து மெயின் டாட்டுக்கு மேலே வந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. மேலே ஏற்றி ஓப்பன் சைடு வர டாட், அதாவது இதில் ஓப்பன் கிடையாது, அந்த டாட்டை வந்து அரை இன்ச் அளவுக்கு பிடிச்சிக்குவோம். இப்போ பஸ்ட் அளவு நம்ம முப்பத்தாறில் நாலில் ஒரு பங்கு அரை இன்ச்சு ஈசலவுன்னு சேர்த்து ஒம்பதரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு இப்போ செஸ்ட் லைனையும் பஸ்ட் லைனையும் சேர்த்து அண்டர் பஸ்ட் லைன் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு அந்த ஒன்றரை இன்ச்சு தள்ளி இன்னொரு கோடும் போட்டுக்கோங்க. இதில் சைடு லைன்லேருந்து நம்ம வெயிஸ்ட் அளவை கழிக்கணும். அதாவது நான் வெயிஸ்ட் ஆம்ஹோலை அதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கலாம். ஏழை முக்கால் இன்ச்சு வரணும். ஏழை முக்கால் இன்ச்சு இருக்குது. வெயிஸ்ட் அளவு வந்து இருபத்தெட்டு, அது நாலில் ஒரு பங்கு ஏழு இன்ச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட் சைட்லேருந்து ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அளவு வந்து நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பக்கம் போட்டுக்குவோம். அதாவது ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணிட்டு அதில் அப்படி நம்ம ஃப்ரண்ட் கட்டிங் அளவுக்கு மார்க் பண்ணிக்குவோம். சைட் லைனையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டை மட்டும் ரவுண்ட் எடுத்துக்குவோம். அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிட்டோம். இப்போ எல்லாருக்குமே இந்த மாதிரி டீப் நெக் வைக்கும்போது ஷோல்டர் ட்ராப் ஆகிறது, அப்புறம் ஆம்ஹோல் வந்து சரியாக ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கிறது, அப்புறம் நெக்கு ஷோல்ட்ரு வந்து இறங்கிக்கிட்டே வர்றது, ஷோல்ட்ரு ஜாயிண்ட் ஃப்ரண்டில் இறங்கிட்டே வர்றது, இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்கை நீங்கள் அடிக்கடி சந்திப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் தர்ற மாதிரியான ஒரு ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம சேனல்லேருந்து நடத்திகிட்ருக்கோம். அதில் கலந்துக்கணும்னு விரும்புகிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அந்த கிளாஸில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ப பேரை பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரெண்டை வந்து கட் பண்ணியாச்சு. அந்த கிளாஸில் வந்து நான் ஆம் ஹோல் கால்குலேஷன் எல்லாமே சொல்கிறேன். அதனால் கலந்துக்கணும்னு விரும்புகிறவங்க பேரை பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா டாட்டுக்குமே நம்ம ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்குவோம். டாட் மார்க் பண்ணால் மட்டும்தான் பேக் ஃப்ரண்ட் ரெண்டு சைடுமே ஒரே அளவில் வரும். ஓப்பன் சைடுக்கு வந்து நம்ம மார்க் பண்ண முடியாது. அதனால் இந்த ரெண்டையும் மட்டும் மார்க் பண்ணிக்குவோம். அங்கே வந்து ஒரே பீஸில் வருது. இப்போ நான் விரித்து காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் நெக்கு வந்து எப்படி கிளியராக வந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி வர்றதில் வந்து நெக்கு வெட்டும்போது கொஞ்சம் பார்த்து வெட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு நீட்டாக வந்திருக்கும். ஓகே, அவ்வளோதான். ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு வந்து பெல்ட்டுமே நம்ம ஃபோல்டிங்காக தான் வெட்டணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவை வெட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு பெல்ட் வெட்டலாம். பெல்ட் வெட்டுறதுக்கு முன்னாடி சைடில் வந்து பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் ஒரே அளவில் வச்சுட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். அதை வச்சு நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கிளாத்தை அப்படியே நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு மேலே வந்து அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு மார்க் பண்ணிக்குவோம். இதை மார்க் பண்ணிவிட்டு மூன்றரை இன்ச்சு, அதாவது செஸ்ட்டில் பத்தில் ஒரு பங்கு மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்ஹோல் இறக்கிக்குவோம். இறக்கிட்டு அதில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு ஸ்லீவோட லெங்க்த்து இதில் வந்து பதினோரு இன்ச்சு இருக்குது. அந்த பதினோரு இன்ச்சை அந்த அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போக மீதி இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு கீழே ஒரு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போட்டுக்குவோம். அதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு ஸ்லீவ் லூஸ் அளவை வந்து அந்த கோட்டில் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். பத்து இன்ச்சு வருது. மார்க் பண்ணிட்டு சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் அளவை சைடில் வந்து ஏழே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பெண்ட் ஸ்கேலை வச்சு ஸ்லீவோட சைடு மார்க்கையும் குறிச்சிக்குவோம். அதே மாதிரி இந்த ஆம்ஹோலோட சென்டர் மார்க்கையும் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். சைடில் கோடு போடும்போது பெண்ட் ஸ்கேலை வச்சு கோடு போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்லீவ் வந்து நீட்டாக வரும்.
இப்போ சென்டர் மார்க்லேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஆம் ஹோல் ரவுண்டு நம்ம வரைஞ்சிக்கலாம். பாதி வரைக்கும் வரைஞ்சிட்டு அப்படியே ஸ்கேல் நீங்கள் திருப்பி வச்சுட்டு ஆம் ஹோல் எண்டில் வர்ற கோடுலேருந்து அந்த கோடுக்கு அப்படியே கனெக்ட் ஆகிற மாதிரி கோடு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடு மார்க் பண்ணிவிட்டு சைடில் உள்ள கட்டிங் பண்ணிக்குவோம். ஆம் ஹோலை வந்து டோட்டலாக கட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம ஃப்ரண்ட்டு கவர் வெட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், சென்டர்லேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி பேக் ரவுண்ட் இருக்குது. இதே மாதிரியே சேஃப் எடுத்து வெட்டிக்கோங்க. வெட்டினதுக்கப்புறம் சென்டர் மார்க்கையும் சைடு மார்க்கையும் மறக்காமல் பண்ணிடுங்க. அடுத்து சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு அதே சென்டர் மார்க்லேருந்து கால் இன்ச்சு கீழே வர்ற மாதிரி ஃப்ரண்ட்டு கவர் நம்ம வெட்டணும். இந்த மாதிரி ஸ்கேலை திருப்பி வச்சு இந்த சேஃப் வந்து கரெக்டாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சேஃப் வந்து மொத்தம் முக்கால் இன்ச்சு நமக்கு கவர் வரும். ஃப்ரண்ட் பீஸில் வந்து நம்ம கவர் வெட்டியிருக்க மாட்டோம். ஆல்ரெடி நம்ம வெட்டுற மெத்தட்லேயே அந்த கவர் இன்க்ளூட் ஆயிரும். அதனால் நம்ம ஸ்லீவில் மட்டும்தான் அந்த ஃப்ரண்ட் கவர் வெட்டுறோம். அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டுக்கு மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க ஸ்லீவில். அடுத்து நம்ம பெல்ட்டு கட் பண்ணணும். பெல்ட்டு வந்து இது வந்து ஒரே பீஸை நம்ம கட் பண்ணணும். அதனால் சைடு மார்க் நம்ம எடுத்துக்கிறேன். ஃபோல்டிங் சைட்லேருந்து நான் இப்போ பீஸ் எடுக்கிறேன், ஏன்னா ஒரே பீஸை வரணுங்கிறனால. இப்போ ஃப்ரண்ட்டை வச்சு நான் அந்த அளவை குறிச்சிக்கிறேன். ஏன்னா இந்த சைடு நம்ம எக்ஸ்ட்ரா வர மாதிரி கட் பண்ண முடியாது. அதனால் இங்கிட்டிருந்து நம்ம அளவு எடுத்துக்குவோம். இடுப்பளவு ஏழு இன்ச்சு வரணும், சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. அப்போ இந்த அளவை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பெல்ட் மார்க் கரெக்டாக தான் வருது.
சைடில் வந்து நாலு இன்ச்சு இருக்குது. சென்டரில் வந்து மூணு இன்ச்சு போட்டு ஓப்பன் சைடு மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஏற்கனவே மார்க் பண்ணிட்டேன். அதனால் நான் பெல்ட்டுக்கு அப்படியே சேஃப் எடுத்துக்கிறேன். இதை நம்ம இப்போ அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே பீஸில் போடும்போது ஃப்ரண்ட் ஓப்பன், அதாவது பேக் ஓப்பன் ப்ளவுஸுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் ஓப்பன் வெட்டுற மாதிரி வெட்டிட்டு ஜாயிண்ட் போடக்கூடாது. ஜாயிண்ட் போடாமல் இப்படி ஒரே பீஸில் எடுத்தோம்னா இன்னும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக வரும். ஃப்ரண்ட் ஓப்பன் ப்ளவுஸ் மாதிரி தனித்தனியாக எடுக்காமல் இந்த மாதிரி நீட்டாக எடுத்து பழகிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆன்லைன் கிளாஸ் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் தங்கி சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.